அம்மாவோ அப்பாவோ இல்லாட்டி மாமாக்களோ யாரோ கூட எனக்கு இப்படி அடித்தது இல்லை. கொம்மாக்கு பிறந்த நீண்டா வாடா அடிபட்டு பார்ப்போம் தனித்தனின்னு சொல்லி கூட நான் அதில் சொன்ன வார்த்தைகளை போட்டு விட்டு இடி இடிச்சிட்டு ஹெல்மெட்டை காட்டி அடிச்சோன்னே இது இதில் எனக்கு வெடி.
ஊனாங்குஞ்சு மாதிரி இருந்து கொண்டு இப்படி ஒரு அவனுக்கு என்னென்ன துணிச்சல் வந்தாலும் எனக்கு இந்த சிறிய வயசுக்குள்ளேயே போலீஸுக்கு தண்ணி காட்டுறாங்களேன்னு சொன்னா
நான் ஹாஸ்பிட்டலில் வந்து நான் வந்து சரியாக கஷ்டப்பட்டுட்டேன். நான் உண்மையாக என்னென்னு சொல்கிறேன் சார், என்னால் அந்த தாங்கிலாம் போட்டு அவனோட தூசண வார்த்தையிலேருந்து அப்படி சும்மா என்னென்னு.
நாலு மூன்று பேர் வந்துட்டாங்களே, என்ன கதை சொன்னீங்களோ அதோ இதோ உங்களை பட்டுவேன். அதுக்கு வந்து என்ன நடந்தால் கூட அவங்கெல்லாம் பொறுப்பு ரெண்டதை நாம் அந்த மக்களுக்கு முன்னிலையெல்லாம் தெரிவிச்சு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுசியா.
நான் சின்னவன். ஓகே, இன்றைய தினம் வந்து நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தா தெரியும் இந்த வீட்டை வந்து நிற்கிறேன் நம்ம.
ம்
அதாவது வந்து இவ்வளோ நாளாக வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து வீடியோ வந்து நாங்கள் ஒன்றும் போடலை. என்ன அதை வந்து எங்களோட சுமன் மாமான வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க என்ன காரணம்னு சொல்லி. அப்போ இன்றைய தான் வந்து நான் ஹாஸ்பிட்டலால் வந்து நம்ம நேற்று ம் நேற்று பின்னர் தான் வந்திருந்தேன் நான்.
ம் நேற்று பின்னேரம். அப்போ நார்மலாக வந்து எல்லாருக்குமே தெரியும், எங்களை வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து மூணு நாளாக வீடியோ பதிவு செய்யலை. அதுக்குரிய காரணம் வந்து மிஸ்டர் சுமந்த வீடியோவில் வந்து நாங்கள் பதிவு செஞ்சிருந்தோம். நாங்கள் ஏன்னு சொன்னால் நார்மலாக எங்களோட சேனலில் டெய்லி வீடியோ போட்டு கொண்டிருக்கிறாங்களே, நான் அப்படி இல்லாட்டாலும் ஒன்றொரு நாளை கொண்டு ரெண்டே போடாட்டாலும் அடுத்த நாளே கண்டிப்பாக போட்டே ஆகும்.
ம் ம்
இப்போ தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் வீடியோ இல்லைன்னு சொன்னால் நிறைய எங்களோட உறவுகள் வந்து யோசிப்பாங்க, நான் எங்கள் வீடியோ காணலையே என்ன மாதிரிக்கெல்லாம் யோசிப்பாங்க. அப்போ அதுக்காக தான் நாங்கள் வந்து எதுக்கு நடந்த நிலவரத்தை வந்து மிஸ்டர் சுமந்த சேனலில் வந்து நாங்கள் போட்டிருந்தோம் நாங்களே. அப்போ நேற்று தான் அது வந்து ஹாஸ்பிட்டலால் வந்திருந்தோம்.
ம்
நேற்று பின்னேரம் அதான் வந்து பொழுது விட்டு எங்கள் வீட்டை வேறு.
ஒரு ஒன்பது மணி ஆயிடுச்சு வீட்டை வர.
ஓ அப்போ இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகணும்னு சொன்னால், அப்போ அது வந்து நேற்று தான் ஹாஸ்பிட்டலால் வந்தவர்.
ம்
அப்போ ஹாஸ்பிட்டலால் வந்ததுக்கு வந்து அது வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்ததுக்கு வந்து அட்டாட்சி பத்திரம், அது வார்டில் இருந்தது, எத்தனை நாட்கள் இருந்தது கொண்டது என்று சொல்லி நார்மலாக இதான் அந்த காட்டுன்னு.
ம் ம் ம்
அப்போ இது வந்து அதுக்கு வந்து அந்த தலையில் வந்து ஹெல்மெட் அடிப்பட்டபடியால் தலை வந்து ஸ்கேன் செய்திருந்தவங்க, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் இது.
அதான் வந்து என்ன விளக்கம்னு சொன்னால் நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க, ஏன் தம்பி என்ன நடந்தது அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இப்போ மாமாண்ட வீடியோல வந்து பார்த்தது அவங்க வந்து ஒழுங்காக வந்து விளங்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை வந்து என்ன வந்து எந்த வாயால் என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி சொல்ல சொல்லி இந்த வாட்ஸ்அப்பு கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
ம்
என்ன சொன்னால் மாமானுடைய கமெண்ட்லாம் கட் பண்ணி தானே இப்போ வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து என்ன தம்பி நடந்த மாதிரி கூட கேட்டிருக்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன் அப்படி தான் நடந்தது, கொஞ்சம் கொஞ்சம் கதைக்கு இயலாமல் இருக்குது, தலையில் அடிபட்டபடியாக வந்து கொஞ்சம் என்னன்னு சொல்கிறது தலையடி தான் நம்ம. அப்போ அதனால் வந்து இயலாமல் இருந்தது.
ம்
ரைட், நாங்கள் முதல்ல சொல்ல நடந்தது வந்து எங்கள் வைரவ கோவில் ஒன்று இருக்குது. அதுலேருந்து நான் இப்போ இங்கேருந்து வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு ஆட்டோ எடுத்துகிட்டு சாப்பாடு கட்ட போயிருந்தேன். மதியம் வந்து நாங்கள் அன்றைய முந்தின நாள் சமைக்கல. அப்போ கடையெல்லாம் சாப்பாடு கட்ட போனான். அப்போ ஒரு பொடியன் வந்து அவனும் ஒரு ஆட்டோவில் வந்தவன். அப்போ நானும் இங்கேருந்து ஒரு ஆட்டோவில் வந்தேன். வர எனக்கு இடிக்கிற மாதிரி வந்தவன் ஆட்டோ கொண்டு வந்து. அப்போ நான் வந்து கேட்டேன், நான் ஏன்டா எனக்கு இடிக்கிற மாதிரி வர, நான் உனக்கு என்ன செஞ்சேன்? இல்லை என்ன நீ பெரிய ஆள் மாதிரி திரியிற இதுக்குள்ள அப்படின்னு சொன்னேன். நான் என்னடா நீ தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாத கதைக்கிறேன்னு சொல்ல, இல்லை இல்லை நீ கொஞ்சம் பெரிய ஆள் மாதிரி என்ன என்ன கதைக்கிறேன்னு சொல்லி எனக்கு தகாத வார்த்தைகளால் வந்து பேச தொடங்கிட்டான். தூசணங்களால் பேசி அம்மா வந்து நிறைய அம்மா அப்பா எல்லாம் தூசணங்களால் பேசி என்ன சொல்கிறேன் நான் என்ன பேசுகிறேன்னு சொல்லி அந்த வார்த்தையை நான் சொல்லலை. அவன் வந்து கதைச்சதுடன் நீ ஒரு கொம்மாக்கு பிறந்த நீண்டா வாடா அடிபட்டு பார்ப்போம் தனித்தனி என்று சொல்லி இப்படி நான் அதில் சொன்ன வார்த்தை ஒன்று தான். நிறைய அவன் தூசணத்தால் சொன்ன அப்புறம் நான் சொன்ன வார்த்தை ஒன்று தான், நீ வந்து இப்படி சின்ன வயசுல கல்யாணம் கட்டினபடியாக தாண்டா நீ இப்படி வந்து கதைக்கிற, இல்லைன்னு சொன்னா நீ கதைக்க மாட்டே, கொஞ்சம் கூட நீ புரியாமல் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஆட்டோ எடுத்துட்டு கடைக்கு போயிட்டேன். நம்ம கடைக்கு போன பிறகு நான் கடையில் சாப்பாடை சொல்லிட்டு நிற்கக்குள்ள அம்மா வந்து கால் பண்ணுறா. என்னம்மான்னு சி அந்த பொடியம்மன் சொல்லிட்டு போனோம்னா ஜதுவை எங்கே கண்டாலும் அடிப்பண்ட மாதிரி நம்ம.
அவன் வந்து உண்மையிலேயே என்ன சொல்ல, ஒரு பொறுமையாக அமைதியாக வந்திருந்தால் அந்த பிள்ளைக்கு நான் வந்து கதை சொல்லி அனுப்பியிருப்பேன். இந்த வா என்ன நடந்தது என்ன பிரச்சனை சரி என்னன்னாலும் வாயால் கதைச்சு பேசி தீர்ப்போம் என்று சொல்லியிருப்பேன். ஆனால் அவன் வந்து அந்த ஒரு தன்மையில் வரையில. அவன் வந்ததே உண்மையாக ஒரு என்ன சொல்கிறது இல்லை ஒரு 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 வித்தியாசமான முறையில் தான் வந்தான்.
இந்த அடிக்கோல் மாதிரி வந்துட்டு
இன்றைக்கு எப்படியாவது வில்லங்கத்துக்குள்ளே இதை தனவி இதை இன்றைக்கு ஒரு பழி வாங்கி செய்யணுமென்ற ஒரு நோக்கம் தான் அவனோட நோக்கம் மொழிய. அப்படி வந்தபடியால் தான் நம்மளை என்ன வந்து கேட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு நான் போட்டேன். அப்போ நான் போய் என்னன்னு கேட்க, சின்ன வயசுல என்னை கட்டிட்டேன்னு சொல்லிட்டான், இன்றைக்கு அடித்து அனுப்புவேன் அந்த ஒரு வார்த்தை தான் சொல்லி போட்டு என்ன மாதிரி ஆக்சிடெண்ட்டை கூட்டி கொண்டு போடியன் பறந்ததுன்னு எனக்கே தெரியாது. அப்போ ஒரு பொறுமையாக நிதானமாக அந்த பிள்ளை வந்து எனக்கு ஒரு தாய்க்கிட்ட ஒரு கதை சொல்லவும் இல்லை, எனக்கு என்ன நடந்ததுன்னு கூட உண்மையாக தெரியாது. அதுக்கு பிறகு தான் நான் ஜது சாப்பாடு கடையில் நிற்க கால் பண்ணி கேட்டேன் நான், ஜது என்ன நடந்தது இப்படி எனக்கிட்ட வந்து சொல்லி போட்டு போட்டான். அவனும் எனக்கு ஒழுங்கா ஒன்றும் சொல்லல, அடித்து அனுப்பணுன்ட்டு தான் போனவன் கேட்க தான் ஜது வந்து இப்படி இப்படியம்மான்னு சொல்ல நான் நான் சரி சாப்பாட்டை கட்டி கொண்டு கெதியாக வீடு வந்து சேருங்கோண்டு. அப்போ வந்த இடத்துல தான் இவ்வளோ நடந்தது என்ன.
ம் அப்போ நான் வந்து அந்த சின்ன வயசுல கல்யாணம் கண்ட காரணம் சொன்ன சொன்னா ஐயோ உண்மையெல்லாம் அந்த தாங்கலாம் போட்டு அவனோட தூசண வார்த்தையிலேருந்து அப்படி சும்மா என்னன்னு சொல்றது, புதுசு புதுசெல்லாம் தூசணங்க சொன்னான். பெட்டி இழுத்தான். நான் யாரை பேட்டி காய்ச்சா கூட ஒரு பெத்ததாய் அம்மா பெட்டி இழுத்தா எனக்கு கோபம் தந்தான். அப்போ எனக்கு கோபம் வந்தது தான் நான் இந்த கதையை வந்தவன்னு சொன்னான். நீ சின்ன வயசுல கல்யாணம் கட்ட தாண்டா இப்படி ஒரு வார்த்தையை சொல்றேன்னு சொல்லி போட்டு நான் இந்த பாட்டில் போயிட்டேன். போட்டு எங்களை சித்தி விட்டடி கிட்ட அந்த கிரௌண்டு கிட்ட நான் வந்து கொண்டிருக்கக்குள்ள ஆட்டோ வந்து கொஞ்சம் பெட்ரோல் அடிக்க தொடங்கிட்டு. அப்போ வந்து நான் ரங்கி போட்டு பெட்ரோலை பார்த்துட்டு அம்மா கோல் பண்ணியிருந்தேன், இது பெட்ரோல் கொஞ்சம் குறையுதுக்கு போல ஆட்டோ வேலை செய்ய மான்மாட்ட சொல்கிற மாதிரி ஸோ கோல் பண்ணியிருந்திருக்கேன். அப்போ கூட எனக்கு இங்கே முழுகிட்டு போய் வீடியோ எடுத்துகிட்டு போனேன், சரியா தலையடி. அப்போ எனக்கு ஒரு ஆள் வந்தது வந்தது மட்டும்தான் தெரியும். இப்படியே இப்படி பிடிச்சி பொத்தி பிடிச்சிட்டு இப்படி கண்ணுக்கு இடிச்சான். இடிச்சோன்னே எனக்கு இந்த கண் வந்து அப்படியே எல்லாம் மறைச்சிட்டு கண்ணில் குத்து தொடங்கிட்டு மழை மழைன்னு ரெண்டு கையாலையும் போட்டு இடி இடின்னு இடிச்சிட்டு ஹெல்மெட்டை காட்டி அடிச்சோன்னே இது இது இதில் எனக்கு வெடிச்சிட்டு இதில் வந்து வெடிச்சு இதில் காயம் வந்துட்டு அந்த காயம் வந்து ரத்தம் இப்படி இது காலம் ஊத்துப்பட விழுந்துட்டு ஊத்துப்பட்டோன்னு தான் திருப்பவும் அடி அடின்னு அடிச்சுட்டு அவன் பைக் எடுத்துட்டு ஓடிட்டான்.
ஓடின அப்புறம் நான் அங்கேருந்து என்னால் ஆட்டோ கூட சொன்னேன் நம்ம எனக்கு அந்த அடித்த இடத்துலேருந்து ஆட்டோ ஓடிக்கொண்டு வீட்டை வர வேலா போட்டு வந்து இப்படி மாமாக்களுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்லி, அப்போ சுமன் மாமாவுக்கு வந்து கோல் எடுத்திருந்தான். இப்படி என்ன எத்தனை ஒரு ஏழு எட்டு தடவை எடுத்துருப்பேன். மாமாவுக்கு ஆன்சர் பண்ணல. திருப்ப ஏழா காட்டம் திருப்ப எடுக்க ஆன்சர் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு அந்த அழு அலுவலுக்கிட்ட நான் வந்து அலுவலுக்கிட்ட தான் கூட நான் வந்து வீடியோ கால் வந்து ஆன் பண்ணிட்டேன். மாமா என்னென்ன சொன்னா அப்படி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். சரி வயல் ஓட்டு வந்து உடனே கட் பண்ணிட்டு ஃபோனை வந்து இங்கே என்னன்னு சொல்கிறது, நான் வந்து அவையில பேசினேன்னு சொல்லி அவையில் வந்து வீட்டுக்காரெல்லாம் இங்கே வந்து நின்று நம்ம பேசுறது.
ஓ அது வந்து நான் ஜதுவோட கோல் காய்ச்சி கொண்டு இருக்கேக்குள்ள எங்களோட ரோட்டால் ஒரு நபர் ஒரு ஆள் போனவர். அவர் போய் என்ன செஞ்சார், நார்மலாக உண்மையாக எல்லாருக்குமே தெரியும் எங்களோட ஃபேமிலின்னு சொன்னால் எல்லாருக்கும் கூடுதலாக எரிச்சல் போட்டி பொறாமை எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்கும் நார்மலாக இந்த வளர்ந்து வர சின்ன சின்ன பிள்ளைகள கூட அப்படி ஒரு கோபத்தை சாதிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ ஜதுவோட வந்து நான் கதைச்சு கொண்டு இருக்கக்குள்ள அவங்களோட அம்மா அப்பாட்ட போய் இந்த படி என்ன செஞ்சிருக்கு, ஒரு நைஸாக நான் கதைக்காத கதையை வந்து நுள்ளி விட்டுட்டேன். அப்போ நுள்ளி விட்டால் உண்மையாக எங்கட வீட்டுக்குள்ளே வந்து நாலு மூன்று பேர் வந்துட்டாங்களே, என்ன கதை சொன்னீங்களோ அதோ இதோ உங்களை வெட்டுவேன் குத்துவேன் வேறன்னு வேற.
ஆ
நான் ஒரு கையெடுத்து கும்பிட்ட மாதிரி நின்றேன். நான் எனக்கு இருண்டது விடிஞ்சது தெரியாது, என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஜது வரட்டுக்கு நான் ஜது வந்து அப்போல கதைப்போம்னு அப்படியோ அப்படின்னு பெரிய கதை கதைச்சு கொண்டு நின்றுச்சுன்னா அதுக்கு பிறகுதான் நான் திரும்பி பார்க்குறேன் ஜது கொஞ்சம் ஆட்டோ வருது. அப்போ பார்த்தா ஜது அழுது குளறி கொண்டு ரத்த காயத்தோட வாரேன். என்னென்று கேட்டால் உண்மையிலேயே அவன் சொன்ன சபதத்தை நிறைவேற்றிட்டான். என்ன அது உண்மையில அவன் ஒரு பாராட்டணும்னு நான் சொல்கிறேன்.
ம்
ஏன்னு சொன்னால் அந்த ஓணாங்குஞ்சு மாதிரி இருந்து கொண்டு இப்படி ஒரு அவனுக்கு என்னென்ன துணிச்சல் வந்தான்னு உண்மை எனக்கு தெரியாது. இது ஒரு ஏவுகணை என்றதான் நான் சொல்லுவேன், ஒரு சதி என்றதான் நான் உண்மையாக சொல்லுவேன்.
ம்
என்னென்னு சொன்னால் நாங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து வீடியோவில் ஓப்பனாக கதைக்க இயலாது. ஆனால் இப்போ நார்மலாக எங்களுக்கு உள்ளால விளங்குது என்ன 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 செய்ததை கொண்டு வந்து இப்போ கூட எங்களுக்கு தெரியுது தானே.
ம் அதான் வந்து என்னன்னு சொல்கிறேன், எனக்கு வந்து நான் பிறந்து வளர்ந்தது கூட என் அம்மாவோ அப்பாவோ இல்லாட்டி மாமாக்களோ யாரோ கூட எனக்கு இப்படி அடித்தது இல்லை. இவன் அடித்ததான் வந்து சரியான கோபம், சரியான கவலை. யார் என்னன்னு சொல்கிறது, அம்மா அம்மா அடிச்சிருந்தாலும் இல்லாட்டி எங்களோட மாமாக்கு ஏதாவது தப்பு செஞ்சு அடிச்சிருந்தா கூட நான் அழுதுட்டு அந்த நிமிஷம் விட்டுருப்பேன். அது எத்தனை ரத்த காயம் நான் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நான் ஒருத்தனை எனக்கு அடிச்சிட்டான்னு சொல்லி சரியான கோபம் சத்தியமா.
நான் வந்து இது ஏன் சதி என்று சொல்கிறேன்னு சொன்னால் இதில் வந்து எல்லாம் பேசி கீசி முரண்பட்டு முடிஞ்சுது. ஆனால் அது வந்து அந்த ரோட்டால் சாப்பாடு கட்டி கொண்டு வந்ததை இன்னொரு வளவில் நின்று பார்த்துட்டு தான் அது ஆட்டோ போகுது அதில் நிற்கிதுன்னு சொல்லி இன்னொரு வளவில் நின்றுட்டு தான் போய் அடிச்சிருக்கிறாங்க. அப்போ அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் இந்த ஒரு சதி நடந்திருக்குன்னு சொல்லி. அப்போ அந்த வளவுக்காரருக்கும் சில வேளை தெரிஞ்சிருக்கலாம்னு ஒரு செட்டப்பாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் பிரச்சனை இல்லை. முந்தி அங்காலே இப்பெல்லாம் கடவுள் கண்ணுக்கு முன்னிலெல்லாம் காட்டுவான். உண்மையாக நான் பெத்த பிள்ளை என்று கூட நான் போய் சொல்லலை, இதுதான் நடந்த அவ்வளவும் உண்மை கதை.
அவன் உந்தலா வேலை செய்தவனை கடவுள் முதலாவது கடவுளை நாங்கள் பழிய போட்டாங்க. இதே அடி இந்த வருஷத்துக்குள்ளே அவனும் அதே அடி எங்கேயோ ஒரு நபர்கிட்ட வாங்கி ஆகுவான். அதே போல தான் நாங்கள் வந்து சண்டை சொல்லிக்கு போகலையேன்னு சொன்னால் நார்மலாக எல்லாருக்குமே தெரியும், சின்னவன் வந்து போனால் வேலை வந்தால் வீடு, அப்படி இருக்கிற ஒரு அப்பாவி தான் சின்னவனும் வந்து. அப்போ நாங்கள் வந்து நார்மலாக சண்டித்தனம் சண்டைன்னு சொல்லி யார்கிட்டையுமே நாங்கள் போனதும் இல்லை வாரதும் இல்லை. நார்மலாக சின்ன பிள்ளைகளான இவங்க ரோட்டு வழி யார் என்ன கதைச்சானே போனான்னு எனக்கு வந்து சொல்லுவாங்க, இல்லைன்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. நான் தாய் தப்பனா இந்த பிள்ளை என்ன பிள்ளைன்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்டு நான் விடுவேன். ஆனால் இந்த முறை வந்து நடந்தது ஒரு சதி என்றதை நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். அதே மாதிரி சட்டத்துக்கு முன்னால் கொண்டு கொடுத்துருக்குறோம், சட்டம் தான் கடமையை செய்யும் என்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் நாங்கள் ஒன்று கொடுத்த நாங்கள். ஆனால் உண்மையாக இன்றைக்கு வந்து நாலு நாள் நாலு நாள் இந்த பிரச்சனை நடந்த நாலு நாள் மூன்று நாள் அது வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தது. அப்போ நார்மலாக இருந்தலாத்துக்குள்ளேயும் பாதிக்கப்பட்டு மூன்று நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்து நார்மலாக எல்லாருக்கும் தெரியுமே, நான் ஹாஸ்பிட்டலுன்னு சொன்னாலே அது ஒரு நரக வாழ்க்கை. அதிலேருந்து டைமுக்கு சாப்பிட இல்லாது இதண்டு இல்லாத எவ்வளவோ பேஷண்ட் இருக்கிற இடங்களில் வந்து மூன்று நாளும் வந்து அடிவலி ஒரு பக்கம், அதுக்குள்ளே இருந்து திண்ட பாதி தின்னாத பாதியாக உந்தலா தூரம் இவ்வளவு இதில் தாங்கி வந்த பிள்ளைக்கு இந்த அரசாங்கத்திட்ட கொண்டு போய் நாங்கள் பொறுப்பு கொடுத்தனாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த அரசாங்கம் கூட ஒருக்கா தேடி வந்தேன், அந்த போலீஸ் வந்து ஒருக்கா தேடி வந்துக்கிறாங்க. ஆனால் நல்ல ஒரு சகலகலா வல்லவன் தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு சொன்னால் இந்த சிறிய வயசுக்குள்ளேயே போலீஸுக்கு தண்ணி காட்டுறாங்களேன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய ஒரு பிச்சுளியாக இருப்பாங்களேன்னு. உண்மை நாங்கள் அப்படி இப்போ பழகலை. எங்களோட வாசலுக்கு நாங்கள் எங்களோட வயசுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வாசலுக்கு எல்லாம் அப்படி போய் தண்டி போடு கச்சேரி ஏறுறவங்க எல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த இதுவும் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போகலை. நார்மலாக சுமன் சுமன் தான் கூட்டி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்களா அந்த போலீஸ், அவங்கள்ட்ட தான் நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்தோம் நாங்கள். மற்றும்படி நாங்கள் அப்படிலாம் போகலை. ஆனால் அவங்க வந்து க கடமையை வந்து செய்திருக்கிறாங்க. தேடி வரைக்குள்ளே அவங்க ஓடி ஒழிச்சு கொண்டு தான் திரியிறாங்க. இன்றைக்கி நாலு நாள் இது வரைக்கும் தேடி கொண்டு தான் திரியிறாங்களே. ஆனால் இன்னும் அம்புடு இல்லையாண்ணே. அப்போ இதுக்கு மிஞ்சி நாங்களும் ஒன்றும் செய்யலாது. சட்டத்துக்கு முன்னால் கொடுத்தாச்சு, சட்டம் தான் கடமையை செய்யட்டுக்கும். ஆனால் அது மட்டுமண்டில்லை, இடைக்களால் ஒரு நியூஸ் ஒன்று எங்களோட காதில் வந்தது. அந்தளவு தூரத்துக்கு ஜாது ஒருத்தருக்கும் ஒரு பாவப்பழி செய்யலை. ஆனால் ஏன் தான் இந்த பிள்ளை எப்படி இதன்றாங்கன்னு எனக்கு தெரியலை. அப்போ நான் இந்த வீடியோ வந்து மெயினாக ஏன் பதிவு செய்கிறேன்னு சொன்னால், நார்மலாக எல்லாருக்கும் தெரியும், எங்களில் போட்டி பொறாமைகள் வந்து இந்த உலகத்தில் எல்லா இடமும் நடக்குது. சகோதரத்தை கூட சகோதரம் கொலை செய்கிற கால காலகட்டம். அப்படியான காலகட்டத்தில் வந்து இந்த பிள்ளை இந்த சிறிய வயசுக்குள்ளே எப்படி ஒரு பாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அடுத்த கட்டம் ஒரு கதை வருது என்னன்னு சொன்னால், இதே மாதிரி இன்னும் ஒரு தடவை நாங்கள் செய்வோம்ன்ற மாதிரி ஒரு கதை ஒன்று வந்து கொண்டு இருக்குது. அப்போ உண்மையாக என்ன சொல்கிறது, இதே ஜாதி நான் சட்டத்துக்கு முன்னால் போனாலும் இதைத்தான் சொல்லுவேன். உலகத்தில் வந்து எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், நார்மலாக ஜாது இருக்கிறான். இன்றைக்கு ஜாதுவுக்கு வந்து என்ன நடந்தால் கூட அவங்கெல்லாம் பொறுப்பு என்றதை நாம் அந்த மக்களுக்கு முன்னிலையெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் இதை வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த நிறைய உலகத்தில் இந்த வாலிபர்கள் எல்லாம் த தங்களுக்கு தாங்களை அடிபட்டு குத்துப்பட்டு இப்படியெல்லாம் பத்த வழியை போட்டு அப்படி நிறைய நடக்குது. அப்போ நார்மலாக அவங்களும் வந்து ஒரு கடை தெருவுக்கு அங்கே இங்கேன்னு போட்டு வர பிள்ளைகள். அப்போ நாங்கள் வந்து எல்லா நாளும் நாங்கள் அதை பின்னோக்கி கொண்டு தெரியலாது. அப்போ அந்த டைமில் வந்து ஜதுவுக்கும் சரி, ஜீவா வந்து சின்னப்படி அந்த ஜீவா தான் ஜதுவோட போயிருந்தவன். அப்போ ஜதுவாக தான் எங்களோட வீட்டுக்குள்ளே வந்து வளர்ந்து வந்த ஒரு பிள்ளை. அப்போ இவனுக்கு எது நடந்தாலும் நாங்கள் அந்த கும்பலை தான் நினைப்போம். ஏன்னு சொன்னால் இன்னொரு வாட்டி அப்படி ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லி இந்த காலையில் ஒரு நியூஸ் வந்தது. அப்போ மறுபடியும் அப்படி செய்வாங்கன்னு சொன்னால் சரியான ஒரு பேர் விவரத்தோடு நாங்கள் வீடியோ பதிவு செய்து அது மேலிடத்துல போய் தகுந்த தண்டனைக்கு உட்படுத்த வேண்டிய வரும். உண்மையாக அது என்னென்னு சொன்னால் திரும்ப திரும்ப அப்படியே காய்ச்சி கொண்டிருக்கிறபடியால் தான் நானும் இந்த வீடியோ வந்து ஒளிபரப்பு செய்கிறேன்னு. என்ன என்னென்னு சொன்னால் இதுக்கு எங்களுக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கட்டுமெண்டாக்காண்டி.
உண்மையில என்னன்னு சொல்கிறது, அவன் வந்து ஒரு ஒல்லி ஆள் தான். ஆனால் நான் நாங்கள் எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட ஒரு குணம் இருக்குது. எல்லா டைம் வந்து நாங்கள் வந்து சண்டைன்னு சொன்னால் ஒதுங்கி போகிறோம். நாங்கள் என்ன சொன்னால் தேவையில்ல சண்டை பிடிக்கிற வந்து ஒரு பிரியோசனமே இல்லை. ஆனால் அவன் வந்து சின்ன ஆள் ஒரு ஆள் என்ன, ஆனால் எனக்கு வந்து அடிச்சுட்டு போயிருக்கான். ஆனால் வேறு யாரும் சொன்னால் அவனே அந்த இடத்துல அடித்து சாகுற மாதிரி போயிருப்பாங்க. என்ன அப்படி கொத்து தான் இருந்துப்பாங்க. ஆனால் அவன் சண்டை வந்து போகாமல் ஒதுங்கி இருக்கிற இவ்வளோ காலமாக வந்து இவ்வளோ காலமாக என்ன சொன்னால் நமக்கு ஹாஸ்பிட்டல் வாசல் கூட போய் தெரியும். நம்ம ஹாஸ்பிட்டல் போயிருக்க மருந்து எடுக்கிற வாரம். ஆனால் நான் வந்து மூணு நாளாக வந்து போட்டில் நின்ற நான். ஆனால் மூன்று நாளும் வந்து மூன்று நேரம் சாப்பாடு. ஆனால் அம்மா வந்து நல்ல நல்ல சாப்பாடு கொடுத்துருவா. ஆனால் போய் குளிச்சுட்டு வந்து சாப்பாடில் கை வைத்தா அந்த ஹாஸ்பிட்டல் மனங்கள் அதுலேருந்து துப்புரவா வந்து இந்த வாய்க்குள்ள சாப்பாடு போகாது. ஒரு வாய் வைப்பன் வச்சுட்டு கொண்டு அந்த டஸ்ட்பினுக்கு ஒரு தண்ணியை குடிக்கிறது, கிடக்கிறது, நேரத்தை பார்க்குறது, என்ன நடக்குது வீட்டில். வீட்டை வந்து அதை விட தம்பியாக்களை வந்து ஸ்கூலுக்குள்ள ஏற்றி இருக்கிற நான் தான். அப்பா கூட இவ்வளோ நாளாக வேலை பண்ணு நம்ம அப்படி இருந்தால் எவ்வளோ கஷ்டம் வந்து என்னன்னு சொல்கிறது. ஆத்திக்குட்டியோ அப்பா அச்சினாக்கள் ஜீவாக்கள்லாம் தான் தான் கொண்டே டியூஷனுக்கு பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் ரக்குறாரு. அப்படி கேட்க அம்மாக்களுக்கு வந்து கஷ்டம்தான். ஆனால் ஹாஸ்பிட்டலில் வந்து நான் வந்து சரியாக கஷ்டப்பட்டுட்டேன். என்ன உண்மையாக என்னன்னு சொல்கிறேன், ஸோ நெஜ ஒரு கவலை மாதிரி என்ன என்னத்துக்காண்டி இப்படிலாம் செய்கிறாங்கன்னு சொல்லி நான் ஒருத்தருக்கு கூட ஒரு துரோகமோ ஒன்றுமே செய்கிறேன் என்ன.
அதுதான் அன்றைக்கு அவ்வளோ அடிய வேண்டி கூட அவன் அழுது கொண்டு தான் ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி தான் அது வந்து விம்மி விம்மி அழுது கொண்டு வந்து நார்மலாக மாமாக்களுக்கு தான் கால் பண்ணி கதைச்சு நான் அதான் தம்பிக்கு மற்ற சுமனுக்கெல்லாம் கால் பண்ணி இப்படி அழுது. அது வந்து அவன் அந்த இடத்துல உண்மையிலே நான் இந்த பிள்ளைன்னு நான் பெருமைக்குன்னு சொல்லலை, எதுன்னு சொல்லலை. இவன் ஊதி விட்டு அவன் விழுந்து போடுவான்.
அது ஓணாங்குஞ்சி மாதிரி.
இல்லை அவன் ஊதினால் அவன் விழுந்து போடுவான். ஆனால் அவன் ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் ஆனால் அவன் என்ன செஞ்சிருக்கான், அவ்வளவு அடியையும் வேண்டி கொண்டு இந்த பிள்ளை வீடு தான் வந்து சேர்ந்தது.
தந்தாராம.
அந்த ஒவ்வொரு அடியும் வந்து கடவுள் மேலே ஒருத்தன் இருக்கான்னு அவன் பார்த்துக்கணும். முதலாவது தப்பு செய்கிறவனை விட அதை தூண்டி கொடுக்குறவனுக்கு தான் தண்டனை அதிகம்.
ஓ.
அப்போ கடவுள் வந்து உண்மையாக பார்க்க அந்த அவனுக்கு கடவுளால் நிச்சயமாக ஒரு தண்டனை கிடைச்சி ஆகும்.
நான் என் பெத்த பிள்ளைன்னு அதை ஒழிக்கவும் இல்லை மறைக்கவும் இல்லை. அவன் ஒரு பாவம் அறியலை இந்த விஷயத்தில். ஒரு சதி மாதிரி காத்திருந்து போய் இவ்வளோ செய்தவங்களை கடவுள் தாண்டி கேட்டுக்குமே என்ன. அதே போல் அரசாங்கத்திட்ட கொண்டு போய் நாங்கள் அதை பொறுப்பெடு கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக அவங்களாலேயும் ஒரு என்னென்றாலும் ஒரு இது செய்யும் தானே, சட்டம் தந்த கடமையை செய்யட்டுமே.
ம் உண்மையா அவன் அவ்வளோ அடி அடிச்சு கூட இருந்தோம். நான் உண்மையை சொல்றேன், என்னென்ன சொன்னா உண்மையை தான் சொல்லுவேன். ஆனால் ஒரு அடி கூட நான் அவனுக்கு திரும்ப அடிக்கலை. நீ எவ்வளோ அடிக்க போற, எனக்கு அடின்னு போட்டு வடி அடியை வாய்த்து வீட்டை வந்தேன். நான் எனக்கு இதில் அடிச்சது வந்து வெடிச்சு போய் காயம் வந்தது. அப்போ நான் உடனே மாமாக்களை சொல்ல, அப்போ மாமா சொன்ன உடனே நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ, சண்டை பிடிக்காத, தாங்க என்ன நான் பார்த்துக்கொள்ளுன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்து படுத்திருந்தேன். ஆனால் இந்த மண்டை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தது இந்த இதில் இந்த ரிப்போர்ட்லாம் இருக்குது தானே. அப்படி ஏதாவது நடந்ததுன்னு சொன்னால் இந்த ரிப்போர்ட்டை வந்து கூட நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு காட்டுவாங்க. இது வந்து போலீஸுக்கு வந்து கொடுத்த துண்டு வந்து இருக்குது. இதுக்குள்ளே வந்து இவ்வளோ தான் வந்து நடந்து. ஆனால் சொன்ன நமக்கு நிறையா எத்தனை இந்த மண்டையில் அந்த அடிபட்டது சொல்லி ஒரு இவ்வளோ மூணு நாளாக ஹாஸ்பிட்டல்னா ஒரு இருபத்தி அஞ்சு குளிசை மேலே விழுங்கிருப்பேன் நான். குளிசு அந்த பானியில் அந்த அந்த என்ன செய்யறது, மண்டை குத்து சரியான குத்து, அந்த ஹெல்மெட்டை அடிச்சு வந்து சரியான குத்து என்ன விழுங்கி இவ்வளோ நாள் வந்து நேற்றிர ஒரு ஒன்பது மணி அப்போ தான் வீட்டு வந்து சேர்ந்தது. என்ன
ஆனால் நல்ல நல்ல ஒரு புத்திசாலி என்ன தான் நான் அவனை சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் நார்மலாக கை காலே அடித்தா சில வேளை ஜாதவு தானே குழம்பி அடிக்கிறானோ தெரியாண்டு அவன் ஆட்டோக்குள்ளே இருக்க எழும்ப விடாமல் அந்த உண்மை எல்லாருக்குமே தெரியும். என்ன இப்போ என்னன்னு சொல்கிறது, முகத்தில் கண்ணில் இல்லாட்ட ஒரு காதை பற்றி அரை அரைஞ்சா கூட ஒரு தலை சுற்றி ஒரு மயக்கம் மாதிரி வரும். அப்போ அவன் வந்து பிளானாக தானே அதை செய்து போட்டு பாவம் ஓடிட்டாங்க விட்டுட்டு கட்டிக்கா.
உண்மையில வந்து என்னென்னு சொல்கிறது, அதான் வந்து நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, தம்பிக்கு என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க. அப்போ அதான் வந்து எந்த வாயால் வந்து சொன்னால் அது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அம்மாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் எல்லாம் வந்து மாமாக்கெல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் தந்து போயிருக்காங்க. அப்போ நான் வந்து இன்றைக்கு அதை விட எங்களுடைய சேனலுக்கு வந்து ஒரு கொஞ்ச நாள் வந்து வீடியோ வந்து ஒழுங்கு இல்லாமல் இருந்தேன். நான் அதாவது அதை நினைச்சார வாசிக்க அவளுக்கு உறவுகளுக்கு வந்து சொல்லணும்ன்ற மாதிரி அதான் மாமாண்ட சேனலில் வந்து அப்லோட் பண்ணினேன்னு சொன்னால் இந்த ஒரு எங்களை வீடியோ போன் வந்து ஒன்று தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் நான் எடுத்து அப்லோட் பண்ணணும். அப்படியே சரியான தலைவலி, ஒரே நித்திரை தான், அவ்வளோதான். சரி, அப்போ இவ்வளோ தான் நடந்தது நம்ம சம்பவம் வந்து.
அதான் சுமன் அந்த மிஸ்டர் சுமன் சேனலில் வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அது வந்து நாங்கள் போட்டது. ஆனால் ஜதுண்ட வாயாலயம் வந்து அந்த கதையை வந்து நாங்கள் சொல்லி ஒரு வீடியோவாக எங்களோட சேனலில் பதிவு செய்யணுன்றதுக்காக நாங்கள் இதை வந்து எங்களோட உறவுகளுக்கு வந்து அதை தெரியப்படுத்திருக்கோம். என்ன அப்போ இதுதான் உண்மையாக நடந்த சம்பவம், இவ்வளவு உண்மையான சம்பவம்.
ம் ம்
இதை தாண்டி ஒரு கூட பொய் இல்லை. என்னென்னு சொன்னால் நான் போய் சொல்ல மாட்டேன், கடவுள் அப்படி ஒரு போய் சொன்னால் கடவுள் எங்களை தான் தண்டிப்பேன். அப்போ இதுதான் நடந்த உண்மை.
ம்
இதெல்லாம் வந்து போலீஸில் கொடுத்தா தானே இதெல்லாம் வந்து போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நாங்கள் சமர்ப்பிக்கணும் என்ன.
உண்மை. ம் நான் வந்து இதில் நடந்ததில் வந்து என்ன நடந்ததோ அவ்வளோதை அப்படியே ரெக்கார்டாக சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கு.
அப்போ அதுக்காக இது வந்து எங்களுக்கு தேவை.
இதில் ஒரு பொய் கூட இல்லை. நான் நடந்த நான் இப்படி கதைச்சேனான்னு சொன்னால் இப்படி கதைச்சேன்னு சொல்லுவேன். அதானே சொன்னேன், அந்த அவன் அந்த சின்ன வயசுல நீ கல்யாணம் கண்ணு எடுத்தாண்டா இப்படி ஒரு மதிப்பு மரியாதை கதைக்கான்னு சொல்லிட்டு போனேன், அவ்வளவுதான். அதுக்கு வந்து அம்மாவுக்கு சொல்லிட்டு வந்து நான் போன இடத்துல வந்து இப்படி அடிச்சிருக்கான்னு சொன்னா என்ன என்னத்தை சொல்கிறேன் நம்ம. ஆனால் அப்படி இருந்து ஒரு அடி கூட அவனுக்கு அடிக்காம சரி நீ அடிக்க போன அடின்னு விட்டு எனக்கு சத்தியமாக இதில் அடிச்சோன்னு வந்து எனக்கு அப்படி ஒன்றுமே தெரியாம போனேன். தலையில சுத்தலுக்கிட்டு அப்படி இந்த மாதிரி அந்த கெல்மெ இப்படி மலமண்டு மோத்துல எல்லாம் குத்தி போட்டு அந்த ஹெல்மெட்டை மட்டும் தான் அடிச்சு வந்தானே.
சரி, பிரச்சனை இல்லை. ஏதோ வேறு ஆட்கள்னு சொன்னால் இப்படி அடிச்சே சொல்லி இத்தனைக்கு அவனை வந்து சாக்கொண்டு போட்டு விட்டுருப்பாங்க. வேறு ஆட்கள் சொன்னால் என்ன, நாங்கள் வந்து சண்டையில் கொண்டுமே போகிறே இல்லை, அதெல்லாம் இப்படி விட்டுட்டு இருக்கிறோம். என்னென்னு சொல்கிறேன், எனக்கு நெச்சா கவலை. என்ன கவலை சொல்லுங்க பாப்போம். எனக்கு இந்த அம்மா அப்பா மாமாவுக்கு இருந்து கூட எனக்கு ஒருத்தரும் இப்படி அடிக்கலை, இவனை அடித்தது அது ஒன்று தான் கவலை. சரி, பிரச்சனை இல்லை, ஏதோ கடவுள் இருக்காதானே, கடவுள் வந்து பார்த்துக்கொள்வார் இவனை எனக்கு அடித்ததுக்கு வந்து.
ஆனால் அதே மாதிரி அடித்தவன் நல்ல ஒரு தனக்குள்ள ஒரு தான் ஒரு வல்லரசு, தான் அடிச்சிட்டேன், இவனை முறிச்சு கொண்டு ஹாஸ்பிட்டலில் போட்டு மூன்று நாள் ஹாஸ்பிட்டல் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு வந்துட்டான்.
ஓ ஆ
நான் போலீஸுக்கு தண்ணி காட்டுறேன், தான் பெரிய தாதாண்டு அவன் மனசுக்குள்ள ஒரு நினைப்பு இருக்கலாம், அதை நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனால் நார்மலாக சட்டத்துக்கு முன்னால் கூட அவன் மதிப்பு கொடுக்காட்டாலும் அங்கே மேலே படைச்சவன் இருக்கான்ல, அவன் தண்டனையிலேருந்து இவனுக்கு தப்பிக்கவே மாட்டான்.
ம்
உண்மையாக நான் ஒரு பெத்த வயிறு எரிஞ்சு சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் இதே எந்த பிள்ளையில தப்புன்னா நான் நேராக சொல்லுவேன். ஆனால் அவனுக்கே தெரியும் அவன் ஒரு பிள்ளையும் செய்யலை. ஆனால் சொல்ல போனால் மறுபடியும் சொல்கிறேன், அந்த அம்மா அப்பாவை வந்து தகாத வார்த்தையில் கதைச்சா எந்த ஒரு பிள்ளையும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளாது. அப்போ அந்த ஒரு வார்த்தைக்காக தான் அந்த வார்த்தையை வந்து ஜாது பயன்படுத்த வேண்டிய வந்தது. அப்போ அவனும் வந்து உண்மையாக என்னென்னு சொல்கிறது, எனக்கு இந்த ஒரு கதை தான் அவனும் வந்து சொல்லிட்டு போனோம், தனக்கு பிடிக்கலை அப்படி சொன்னதுன்றதான் அவனும் வந்து சொல்லிட்டு போய் அடிப்படைன்னுட்டு போனவன். ஆனால் திரும்ப உள்ளுக்குள்ளால யாரும் வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் கதைக்கிறாங்களன்றது அது வந்து எங்களுக்கு தேவையில்லை. என்ன அது மேலே கடவுள் இருந்திருக்கான், அதை பார்த்து கொள்ளட்டுக்கு.
ம்
மனுஷர் வந்து இந்த நரம்பு இல்லாத நாட்கள் உருட்டி உருட்டி எவ்வளவோ கதைப்பாங்க, அதை நான் வந்து ஏற்றுக்கொள்ளலை. உண்மை நடந்த சம்பவம் இவ்வளவு தான் உண்மை கதை.
ஓ அதே மாதிரி என்னன்னு சொல்கிறேன், உண்மையாக வந்து எனக்கு அந்த தூசணங்கள் வந்தால் அப்படி காது கொடுத்து கேட்கலாம் போட்டு. அதான் நான் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே ஆட்டோ எடுத்துகிட்டு போனான். போகிற வழியெல்லாம் அவ்வளோ நடந்தது. சரி, ஓகே, எங்கள் உறவுகளுக்காண்டி இந்த ஒரு வீடியோ நம்ம அப்படி போட்டதுக்காண்டி சரி நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.